Sollamal thottu chellum தென்றல், என் காதல் தேவதையின் கண்கள்,
அது வந்து அவங்களோட விருப்பம், புரியுதா? நமக்கு விருப்பமே இல்லாதவங்கள போய் வலுக்கட்டாயமா கொண்டு வர்றது ரொம்ப தப்பு. அதனால தான் நான் அவர்கிட்ட கேட்டேன், பேசுனா பேசு, இல்லையா விட்டுரு.
நெஞ்சத்தில் கொட்டிச் செல்லும் மின்னல்,
ம் நான் அதனால தான் நான் நடந்து
கண்ணோரம் மின்னும் அவள் காதல். ஒரு நாளைக்குள்ளே மெல்ல மெல்ல உன் மௌனம் என்னை கொல்ல கொல்ல இந்த காதலினால் காற்றில் பறக்கும் காகிதமானே.
போட்டுட்டே இருக்கிறீங்க, அது போடுறது. போடுங்க, போட்டேனே, போட்டுட்டே இருக்கிறீங்க.
Sollamal thottu chellum தென்றல், என் காதல் தேவதையின் கண்கள், நெஞ்சத்தில் ஒட்டிச் செல்லும் மின்னல், கண்ணோரம் மின்னும் அவள் காதல். ஓ காதலின் அவஸ்தை எதிரிக்கும் வேண்டாம், நரக சுகமல்லவா. நெருப்பை விழுங்கி விட்டேன், அமிலம் அருந்தி விட்டேன். நோயாய் நெஞ்சில் நீ நுழைந்தாய், மருந்தை ஏனடி தர மறுத்தாய். வாலிபத்தின் சோலையிலே ரகசியமாய் பூ பறித்தவள் நீதானே. Sollamal thottu chellum தென்றல், என் காதல் தேவதையின் கண்கள், நெஞ்சத்தை கொட்டிச் செல்லும் மின்னல், கண்ணோரம் மின்னும் அவள் காதல். ஏ பெண்களின் உள்ளம் படுகுழி அன்பே, விழுந்து எழுந்தவன் யார்?
டேய் சசி, என்னடா கை இப்படி இருக்கு புண்ணு மாதிரி?
ஆழம் அளந்தவன் யார்?
ஏ சசி, இந்த கொத்தாவரி
ஓ கரையை கடந்தவன் யார்? காதல் இருக்கும் பயத்தினில்தான் கடவுள் பூமிக்கு வருவதில்லை.
கொத்தாவரி பால் எடுத்து பால் அதுல வச்சு அது கூட அந்த இலையில வெள்ளை வெள்ளையா இருக்குது சுரண்டி அது வை, அது வச்சு அந்த பால் எடுத்து அதுல விடு. உள்ள ஏதாவது ஏதாவது சீ இருந்தாலும் வெளியே தட்டி விட்டுரும்.
மீறி அவன் பூமி வந்தால்
இல்லை உள்ள ஏதாவது செதால் இருந்தாலும் தட்டி விட்டுரும்.
தான் அலைவான் வீதியிலே.
எங்கடா?
Sollamal thottu chellum தென்றல் என் காதல் தேவதையின் கண்கள், நெஞ்சத்தை கொட்டிச் செல்லும் மின்னல், கண்ணோரம் மின்னும் அவள் காதல்.
கொத்துவாஞ்சேரி இருக்கும் பாரு, போடு.
ஒரு நாளைக்குள்ளே மெல்ல மெல்ல உன் மௌனம் என்னை கொல்ல கொல்ல இந்த காதலினால் காற்றில் பறக்கும் காகிதம் மானே.
ஆ, ரொம்ப தூரமா?
Sollamal thottu chellum தென்றல் என் காதல் தேவதையின் கண்கள், நெஞ்சத்தை கொட்டிச் செல்லும் மின்னல், கண்ணோரம் மின்னும் அவள் காதல்.